ஈரப்பிளாக்காய் இன்றைக்கு பிரட்டல் வைப்போம். என்னென்ன முதல் வெட்டுவோம் முதல்ல. அதனால் பாதி பிளாக்காய் காணும், பாதி எங்களுக்கு பாதி இப்போ காணும், பாதியை வெட்டுவோம். இதை இனி சின்ன சின்னனா வெட்டுவோம். இதை நான் வெட்டிட்டேன். இனி கழுவி கொண்டு வரேன். ஈரப்பிளாக்காய் கறி நாங்கள் வைக்க ரெடி ஆகிட்டோம். என்னென்ன பொருள்ன்ட்டு பார்ப்போமே. இதை வெட்டி நான் இது ஈரப்பிளாக்காய் கழுவி வச்சிருக்கிறேன். இது உள்ளி, பச்சை மிளகாய் ரெண்டு கீறி வச்சுக்கிறேன், கருவேப்பிலை, வெங்காயம், கடுகு, வெந்தயம், மிளகாத்தூள், உப்பு, பெருஞ்சீரகம், எண்ணெய். இது ரெண்டாம் பாலும் மூன்றாம் பாலும் திருவி வச்சுக்கிறேன். இது முதல் பால். அப்போ இனி அடுப்பை தட்டுவோம். இனி எண்ணெயை விடுவோம். இதுக்கு கணக்கான எண்ணெயை விடுவோம். இவ்வளோ காணும். எண்ணெய் கொதிக்கட்டும். எண்ணெய் கொதிச்சுட்டு கடுகை போடுவோம். பாருங்க, கடுகை போட்டோம்னா கடுகு வரும். அதை கலக்கி விட்டுட்டு வெட்டி வச்சுக்கிற வெங்காயம் அதை போடுவோம். ரெண்டு உள்ளியையும் பச்சை மிளகாயையும் போடுவோம். அதை வதக்குவோம். நல்லா பொன்னிறமாக வர வதக்குவோம். முக்கால் பதம் வரைக்க கருவேப்பிலையை போடுவோம். முக்கால் பதம் வந்துட்டு இனி கருவேப்பிலை ஒரு 3 நெட்டு எடுத்துகிட்டு இருக்கிறேன், அதை போடுவோம். நல்லா வதங்க. வதங்கிக்க வெங்காயம் வதங்கிக்க முக்கால் பதம் வதங்கி வரைக்க உப்பை அந்த ஈரப்பிளாக்காய்க்கு கணக்காக போடுவோம். அப்பட்டா வெங்காயம் கெதியாக வதங்கிடும். இங்க பாருங்க, நல்ல வாசம் வருது. உள்ளி, கருவேப்பிலை, பெருஞ்சீரகம், பச்சை மிளகாய் எல்லாம் கம கமண்டு வாசம் வரும்.
பொன்னிறமாக வதங்கிட்டுது. இனி வதங்கினா போல தான் நான் வெந்தயம் போட போகிறேன். ஏன்னா வெந்தயம் நேரத்துக்கு போட்டிங்கன்னா கருத்தால் கயறும் ஈரம். அதால் இவ்வளோ வெந்தயம் போட காணும். அதே முறுக்கால் வதக்கி விட்டுட்டு இந்த ஈரப்பிளாக்கா வெட்டி கழுவி வச்சுக்கிறேன் அதையும் கொட்டி விடுவோம். முதல்ல உப்பு போட்டுட்டேன் வெங்காயம் வதங்கிக்கு. அப்போ இனி உப்பு தேவை. இது இப்படியே 2 நிமிஷம் வதங்கட்டுக்கு. வதங்கினா போல் இப்போ ரெண்டாம் பாலையும் தூளையும் போடுவோம். இப்போ கொஞ்சம் 2 நிமிஷம் வதங்கட்டும். திறந்து பார்ப்போம். பாருங்க, வதங்கிட்டு வதங்கிட்டுது. இனி சிம்மில் விட்டுட்டு தலை 2 கரண்டி, இதுக்கு கணக்க தூள் தேவையில்லை, 2 கரண்டி தூள் போட்டால் காணும். இந்த கரண்டியை இந்த ரெண்டாம் பால் இருக்குதானே, அதை கலக்கிட்டு சுக்க விடுவோம். இந்த தூளும் இந்த பாலும் அவியட்டும். கலக்கியாச்சு. இனி ஒரு 5 நிமிஷம் மூடி விடுவோம். இப்போ இதை திறந்து பார்ப்போம். பார்த்தீங்களா, நல்லா கொதிச்சு வத்தி வந்துருக்கு. இனி முதல் ரெண்டாம் பால் இல்லை விட்டு நாங்கள் இனி முதல் பால் விடுவோம். இந்த பாருங்க, இந்த அகப்பையால் 2 அகப்பை பால் விடுவோம். இனி இதை 2 நிமிஷம் மூடி விடுவோம். முதல் பால் விட்டு நாங்கள் இல்லோ, அப்போ அது கொதிக்கும். இப்போ கறி கொதிச்சு பார்ப்போமா. பார்த்தீங்களா எப்படி கொதிச்சு வந்திருக்கண்டு. அப்படி நல்லா இருக்குது. இந்த துண்டு துண்டாக இருக்குது பாருங்க. சில இடத்துல மசிஞ்சுவோம், ஆனால் நல்லா அவிஞ்சிட்டு, ஆனால் துண்டு துண்டாக இருக்குது. இதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இது இனி இப்படியே அந்த சட்டின்ற சூட்டிலேயே வத்தி வருவேன். அப்போ இப்போ கொதிச்சுட்டா நாங்கள் இப்போ ஒரு நட்டு இது கருவேப்பிலையை போட்டு போட்டுட்டு ஒருக்கா கலக்கி பாருங்க எப்படி இறுகி வாராருங்க. சரி, அடுப்பை இனி நிப்பாட்டி விடுவோம்.